நான் ஒரு ஆப்பிளை தருகிறேன், சாப்பிடுங்கள். பின் அதன் சுவை பற்றி சொல்லுங்கள். பின் அதை பற்றி எழுதலாம். பின் சற்று தூரம் நடந்து சென்று விதைகளை பதியம் வைப்போம். பின் சில நாட்கள் காத்திருந்து துளிர்க்கிறதா என்று பார்ப்போம். பின் சில வருடங்கள் காத்திருந்து துளிர்விட்டது ஆப்பிள் மரமா என்று பரிசோதிப்போம். பின் பூக்கும் வரை காத்திருப்போம். பின் காய்க்கும் வரை காத்திருப்போம். பின் கனியும் வரை காத்திருப்போம். அதில் ஆப்பிள் கனிந்தால் எனக்கு, ஆரஞ்சு கனிந்தால் உங்களுக்கு. அது வந்து ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். எல்லாமே இருப்போம், காத்திருப்போம். காற்று முடிஞ்சதுக்கப்புறம் அது ஆப்பிள் கனிஞ்சதுன்னா அது எனக்கு, ஆரஞ்சு கனிஞ்சதுன்னா அது உங்களுக்கு. இந்த மன ஓட்டத்தை அதை எப்படி சொல்கிறது, அந்த நம்ம என்னவா நோக்கி அதில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப எளிமையாக கரெக்டாக அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. ஒரு இரவும் ஒரு பகலும் அதிகம், இரவு மட்டும் இருந்தால் அது.